அந்த சம்பவம் நடந்த அந்த பகுதியில 10க்கும் மேற்பட்ட தனியார் மருத்துவமனைகள் இருக்கும் பொழுது 8 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில மட்டும் ஏன் அனுமதிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தினது. இதுக்கு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி வேணும்னே காலதாமத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப தூரத்துல இருந்த அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விஜய் மீது செருப்பு வீசப்பட்டது பத்தி கேள்வி கேட்கும் பொழுது செந்தில் பாலாஜி கொடுத்த விளக்கம் இதுவரைக்கும் யாருமே இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, நேர்ல பார்த்தவங்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு விளக்கத்தை கண்டிப்பா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. விஜய் அவர்கள் மேல நின்று பேசிக்கிட்டு இருக்கும் போது கீழே நடந்தது அவருக்கு அது தெரியலாம இருந்ததாகவும் அவரோட கவனத்தை ஈர்ப்பதற்காகத்தான் செருப்பும் வாட்டர் பாட்டிலையும் வீசப்பட்டதாகவும் செந்தில் பாலாஜி விளக்கம் வந்து கொடுத்திருக்கிறாரு. ஆனா உண்மையிலேயே அன்னைக்கு நேரலையில நம்ம பார்க்கும் பொழுது கீழே இருந்து சத்தம் வந்ததுனால விஜய் அவர்கள் தன்னுடைய பேச்சை நிறுத்திட்டு அந்த பகுதியை நோக்கி என்னன்னு கேட்கிறாரு. அதன் பிறகு வாட்டர் பாட்டில் கொடுக்கிறாரு, ஆம்புலன்ஸ் வர சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்கிறாரு. இது எல்லாமே நேரலையில பதிவாயிருக்கு. ஆனா செந்தில் பாலாஜி கொடுத்த விளக்கம் ஏத்துக்கிற மாதிரி இல்ல. அதுலயும் குறிப்பா எத்தனை மணிக்கு எந்த திசையிலிருந்து செருப்பு வந்தது அப்படிங்கிறதும் என்ன நோக்கத்திற்காக வீசப்பட்டது அப்படிங்கிற அளவுல செந்தில் பாலாஜிக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு நம்முடைய சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்துது.